ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கேரளால டாப் மோஸ்ட் ஃபேமஸ் ரெசிபியான சிக்கன் kizhi biryani எங்க மெத்தட்ல எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பிரியாணி பண்ற கடாயில எண்ணெய் 100 ml ஊத்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணி வதங்கினதும் 1 கிலோ சிக்கனை சேர்த்து பரட்டி விடுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு சட்டியில எண்ணெய் 100 ml ஊத்தி பிரியாணிக்கு ஆட் பண்ற ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பிரியாணி ஸ்பைசஸை தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து 300 கிராம் வெங்காயத்தை பொன்னிறமா ஆகுற வரைக்கும் வதக்கிட்டு அதுல ஒரு 100 கிராம் ஃப்ரை பண்ண வெங்காயத்துல இருந்து தனியா எடுத்து வச்சிருங்க. 125 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதங்கினதும் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து லைட்டா கிண்டி விட்டுட்டு இதுலயும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை சேர்த்து பரட்டி விட்டுட்டு பச்சை மிளகாய் ஒரு 5, 100 ml தயிர், அடுத்து 200 கிராம் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை இதுல சேர்த்து பரட்டி விடுங்க. இப்போ 900 ml தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ அரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். 30 நிமிஷம் ஊற வச்ச 1 கிலோ பாஸ்மதி அரிசியை சேர்த்து 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி அப்படியே அரிசி ஒட்டாம வர்றதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா வடிச்சு ரெடியா இருக்கிற பிரியாணி மசாலா சேர்த்து ரைஸ் உடையாம பொறுமையா கிண்டி விடுங்க. வாட்டர் லெவல் ரைஸ் லெவலை விட கம்மியா இருக்கிறதுனால நான் 100 ml சுடுதண்ணி ஊற்றி ரைஸை லெவல் பண்ணியிருக்கேன். நீங்க ரைஸ் அண்ட் வாட்டர் லெவல் சமமா இருக்கிற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் தட்டு போட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு மூடி வைங்க. இப்போ நம்ம kizhi biryani பண்றதுக்கு வாழை இலைய அடுப்புல காட்டி சாஃப்ட் ஆக்கி எடுத்து வச்சுக்கலாம். அப்போதான் ஈஸியா வாழை இலைய கிளியாம ஃபோல்ட் பண்ண முடியும். ஒரு 25 கிராம் முந்திரியை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கனோட எண்ணெயை இதுல இப்ப சேர்த்து ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இப்ப ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா முக்கால் வாசி வெந்திருக்கும். இந்த பிரியாணியை இப்போ வாழை இலையில பீஸோட பிரியாணியை வச்சு மேல கொஞ்சம் ஃப்ரைட் ஆனியன், கொஞ்சம் வறுத்த முந்திரியை சேர்த்து இலைய மெதுவா ஃபோல்ட் பண்ணி கட்டி வச்சிருங்க. இப்ப வாழை இலையில மூடி வச்ச பிரியாணியை ஒரு கடாயில வச்சு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லயே வச்சு குக் பண்ணுங்க. இந்த மாதிரி பிரியாணியை வாழை இலையில கட்டி தம் வைக்கிறதுக்கு பேர் தாங்க கிளி பிரியாணின்னு சொல்றாங்க. 7 நிமிஷத்துக்கு அப்புறமா வாழை இலையை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அரோமாவோட கேரளா ஸ்பெஷல் சிக்கன் kizhi biryani ரெடி. நீங்க பிரியாணி லவர்ஸா இருந்தா அப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு தாங்க சொல்வேன். மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க, இல்லைன்னா அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.